கும்பராசி அதாவது சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்தி மிகுந்தவர்கள், ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லலாம். கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையாலையும் உங்களது அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனாலையும் என்னைக்குமே வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும். நாம தப்பு செஞ்சா அதனுடைய பலன் திரும்ப நமக்கு கிடைக்கும். பொறுமையா இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப ரகசியமா இருக்கணும். இப்படிலாம் வாழக்கூடியவர்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது கும்பராசிகிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ரொம்ப ரகசியமா இருப்பாங்க. ஆனா எதிர்பாராத நேரத்துல அந்த ரகசியத்தை உடைப்பாங்க. ரகசியம்ங்கிறது எல்லா நேரத்துலையும் அவங்கள்ட்ட இருக்காது. தேவையான இடத்துல அந்த ரகசியம் வெளியில வரும். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய பக்திவான்கள், நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள். ஆனா அதே நேரத்துல நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்படாம வாழ்ந்துட்டு ஓவர் நைட்ல திருந்துறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு இடத்துல நிறைய அனுபவங்களை பாடங்களை கற்றுக் கொடுத்து உங்களை இந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி கொண்டு வந்துடும்.